அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அஜித் அவர்கள் ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அந்த நேர்காணலில் கரூர் சம்பவத்தை குறித்தும் பல கருத்துக்களை முன்வைக்கிறார். அந்த கருத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த தற்குறிங்கெல்லாம் எங்கள் தளபதிக்கு தலை சப்போர்ட் பண்ணிட்டார், நண்பனை விட்டு தள்ள, விஜய்க்கு உறுதுணையாக நிற்கிறார் அஜித் அவர்கள் சொல்லி தவறாக நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஆனால் அஜித் அவர்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையில் தவெக ஒரு கட்சியே கிடையாது, தவெக தலைவர் விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவர் கிடையாது, தவெக தொண்டர்களும் கட்சி தொண்டர்கள் அல்ல, ரசிகர்கள் கூட்டம் தான் அந்த அந்த கருத்தோட முடிவில் சொல்லியிருக்கிறார்.
I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. So the problem here is, I think it is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self. I think we have to stop this obsession with
Andhra மாநிலத்தில் ஒரு கோயிலில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு பத்து பேர் இறந்துடுறாங்க. மேலும் உயிர் பலி அதிகமாக வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம் வெங்கடேஸ்வரா கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலியானவர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்திருக்கிறது. இது
மேலும் உயிர் பலி அதிகமாக வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ரெண்டை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, அனைவருக்கும் அதில் பொறுப்பு உள்ளது அப்படின்னு சொன்னதை தாங்க இந்த தற்குறிங்கெல்லாம் தூக்கிட்டு சுத்துறானுங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கூட்டம் கூடுதுன்னா அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பத்திரமா இருக்கணும், தேவையில்லாமல் அந்த கூட்டத்துக்குள்ளே போகக்கூடாது. அப்படி நீங்கள் அங்கே போகிறதுனால தான், அதாவது கூட்டம் அதிகம்னு தெரிஞ்சும் நீங்கள் அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறதுனால தான் அங்கே உயிர் சேதம் ஆகுது அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இவனுங்க, நாங்கள் சொன்னோம்ல திமுக தான் இது காரணம்னு, விஜய் வந்து இது காரணம்னு நாங்கள் சொன்னோம்ல, அதுதான்டா எங்கள் தலை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டானுங்க தற்குறிங்க. ரெண்டாவது கருத்து, முக்கியமான கருத்து, கூட்டத்தை கூட்டுவது பெருமை என்கிற அதீத மனநிலைமை கொண்ட சமூகமாக இன்று நாம் மாறியிருக்கிறோம். இது முடிவுக்கு வர வேண்டும். அதாவது ஒரு நடிகரே வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா உண்மையாலுமே அவர் தொண்டர்களை இவர் வந்து மதிக்கிறார் அப்படின்னு தான் காரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அரசியல் கட்சி தலைவருங்க நான் தாங்க பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக, அதிமுக, பாஜக எல்லாமே காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்க. தானாக சேர்ந்த கூட்டம் அல்ல. நாம் தமிழ் கட்சி மீறி தன்னிச்சையா ஒரு கூட்டம் நடக்குதுன்னு காதால கேள்விப்பட்டாலே உடனே கிளம்பி போயிடுவாங்க. அது போல போறதில்ல மற்ற கட்சிக்கு காசு கொடுத்து தான் தன்னோட கூட்டத்தை காட்டணும்னு இந்த மாதிரி வேலையை செய்யறது. இதே தான் விஜய் அவர்களும் பண்ணுது, தன்னை மாசா காட்டணும். இப்போ கரூர் சம்பவத்துக்கு வந்து மிகப்பெரிய காரணம் விஜய் தான். ஏன் சொல்றோம்னா, அவர் அந்த கரூர் போற அந்த டேட்ல சேலத்துக்கு தான் அவர் வந்து பிளான் பண்ணியிருந்தாரு. திமுக வந்து கரூர்ல முப்பெரும் நடத்துனது ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு நாம அங்க போய் திமுகவோட மிகப்பெரிய கூட்டமா காட்டணும்னு சொல்லி வேக வேகமா பிளானை மாத்தி சேலத்தை கேன்சல் பண்ணிட்டு கரூர்ல கூட்டம் போட்டது. வேணும்னே கூட்டத்தை சேர்த்தனது அன்னைக்கு விஜய் அவர்கள் தான்.
மூணு மணிக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத மறைச்சி பன்னெண்டு மணிக்கே கரூர் மக்களை சந்திப்பார் விஜய் அவர்கள்னு சொன்னதும் புசியானது தான். இதை தான் அவர் சொல்றாரு. இப்படி கூட்டத்தை கூட்டுங்கிற மனநிலையிலிருந்து மாறுங்க அப்படின்னு. அது ஒரு நடிகராக இருந்துக்கிட்டே, ஏன்னா ரசிகர் பலம் தான் ஒரு நடிகனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அப்படி இருக்கிற ஒரு நடிகரை கூட்டத்தை சேர்ப்பதை விட்டுருன்னு சொல்றாருன்னா அப்போ அவர் எவ்வளோ தூரம் அந்த அஜித் அவர்கள் அவர் ரசிகர் மீது அக்கறையோடு சொல்லியிருப்பார். அஜித் வாழ்க அப்படின்னு சொல்லாத, நீ வாழணும், உன் குடும்பத்தை வாழ வைக்கணும், மொதல் உன் குடும்பம் தான் உனக்கு முக்கியம். நான் சம்பாதிப்பேன், நான் போயிடுவேன், ஆனால் நீங்கள் உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர். இதை விஜய் சொல்வாரா? சொல்ல மாட்டார். அதனால தான் உரைக்கிற மாரி அவர் வந்து கூட்டத்தை கூட்டுறதை கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது ஒரு நல்ல கருத்தை நான் பார்க்குறேன். அஜித் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு கட்சியாக பார்க்கல, விஜய் அவர்களை ஒரு கட்சி தலைவராக பார்க்கல, தவெக தொண்டர்களை ஒரு கட்சி தொண்டர்களாக பார்க்கல, அவர் ரசிகர் கூட்டம் தான் அப்படின்னு அஜித் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் சொன்னா அவர் சொன்ன கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளை பார்க்க கூட்டம் வரும்போது இது போன்று நடப்பதில்லை. ஆனால் திரையரங்குகள் அல்லது நடிகர்களை பார்க்க வரும்போது மட்டும் இது போன்று நடப்பது ஏன்? இதனால் ஒட்டுமொத்த திரைத்துறை மீதும் உலக அளவில் தவறான பிம்பம் ஏற்படுகிறது. இதனால தான் சொல்றேன், அஜித் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒரு அரசியல் கூட்டமாகவே பார்க்கல, ரசிகர் கூட்டம் தான் பார்த்துருக்காரு. ஏன்னா அரசியல் கூட்டம்னா திமுகவும் நடத்துது, அதிமுகவும் நடத்துது, எல்லா கட்சியும் நடத்துது. இப்படி உயிர் பலி வந்ததில்லை. இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேயே போயிருக்கிறான். விஜய் என்ன பேசுறார், அவர் என்ன கருத்து எடுத்து முன்வைக்கிறார், அவர் எந்த மாதிரி தமிழ்நாட்டை மாற்றணும்னு நினைக்கிறார் அப்படின்னு அவரும் சொல்லலை, இவனுங்களும் கேட்கல. விஜய் வரார், திரையிலேயே பார்த்துருக்குறோம், எப்படியாவது அவர் போய் நேரில் பார்க்கணும். அங்கே போன எல்லோருமே என்ன சொன்னார், விஜயை பார்த்தா போதும். இப்போ ரெண்டாவது மாநாட்டிலேயே விஜய் பேச ஆரம்பிக்கும் போதே பார்த்துட்டு எல்லாம் பொட்டி கட்டிட்டான், நடைய கட்டிட்டான். அப்போது அவன் வந்து அரசியல் ரீதியாக அங்கே போகல, நான் என் நான் என் தலைவன் வந்து வரப்போகிற நேரில் நான் பார்க்க போகிறேன், அவ்வளோதான், அவ்வளோதான் மனநிலைமை. இதனால தான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. மூணே தான் சொல்லுவானுங்க, TVK TVK, தளவிதி தலைவிதி, தமிழக வெற்றி கழகம் வாழ்க. இதை மூணை தவிர நீங்க ஏதாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனால தான் சொல்கிறேன், தவெக தொண்டர்கள் அரசியல் படுத்தப்படவில்லை, அவனுங்க இன்னமும் ரசிக குஞ்சுகள் தான். அதனால தான் அஜித் அவர்கள் கடைசியாக முடிக்கிறப்ப இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்த திரைத்துறை மீதும் உலகளவில் தவறான பிம்பம் ஏற்படுகிறது. இப்போ அஜித் அவர்கள் முதல் கருத்து ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, அனைவருக்கும் அதில் பொறுப்பு உள்ளது. அதே தான் ஆந்திராவில் இப்போ நடந்திருக்குது. ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம் வெங்கடேஸ்வரா கோயிலில் கூட்ட நெரிசலை மாட்டி பத்து பேர் இறந்துடுறாங்க. இப்போ அந்த கூட்ட நெரிசலில் இறந்தவங்க அவங்க உறவினர்கள் எல்லாம் அல்லது அந்த கோயில் நிர்வாகம் ஆந்திரா அரசின் மீது பழிய போடுமா?
அங்கே காவல்துறையும் பாதுகாப்பில் இருந்திருப்பாங்க. எவ்வளோ பேர்த்த தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும்? கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சும் மேலும் மேலும் அந்த கூட்டத்தை அதிகப்படுத்துறது யாரு? அங்கே போகிற பக்தர்கள் தான். கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னா கொஞ்சம் அந்த கூட்டம் களையட்டுமே, அந்த சாமியை பார்த்துட்டு அந்த கூட்டம்லாம் கொஞ்சம் களையட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம போவோம் அப்படின்ற எண்ணெல்லாம் கிடையாது. இது ஆந்திராவில் இப்போ நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்லலை, தமிழ்நாட்டிலையுமே எல்லா கோயில்களையும் இது நடக்குது. காம்பளே கண் முன்னாடி பார்க்குறோம். எந்த கோயிலுக்குள்ளே போனாலும் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடந்தாலும் அங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னே தெரியுது. நாம் ஏன் அந்த கூட்டத்துக்குள்ள வந்து மேலும் மேலும் கூட்ட நெரிசல் அதிகப்படுத்தணும்? அங்கே கூட்டம் கொஞ்சம் குறையட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு அந்த சாமியை பார்க்கலினாலும் அல்லது அந்த நடிகரை பார்க்கலினாலும் இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு நாம உயிரோடு இருக்கணும். அந்த கூட்டத்துக்குள்ளே போய் நீ தள்ளுமுள்ளாகி கைகளே உடையுதுன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது ஒரு மூணு மாதம் ஆகும் நம்ம உடம்பு தேடுறதுக்கு. அது வரலும் நாம் என்ன ராஜா வீட்டு குழந்தைங்களா? நம்மளுக்கு நிறைய கடமைகள் இருக்குது, நம்மளுக்கு பொறுப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நம்மளை நம்பி தான் நம்ம குடும்பம் இருக்கும். குடும்ப தலைவரே அந்த கூட்ட நெரிசலை மாற்றி இறந்துட்டா அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன வருது? இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். அஜித் அவர்கள் சொன்ன கருத்து கரெக்டு. இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாருங்க. இதில் வந்து முக்கியமாக அஜித் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் சொன்ன ஒரு கருத்து, ஊடகம் இதில் பொறுப்பேற்றுக்கணும். நீங்கள் ஏன் ஒரு நடிகரை இவ்வளோ தூரம் காட்டுறீங்க? அவர் என்ன பெரிய கடவுளா? அதான் விஜய் அவர்கள் புறப்பட்டார், டிஃபன் சாப்பிட்றார், வண்டி ஏறிட்டார், வந்து கொண்டே இருக்கிறார், வந்து கொண்டே இருக்கிறார், எதுக்காக அப்படி காட்டுறீங்க அப்படின்னு அஜித் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, அண்ணன் சீமான் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து சீமான் அண்ணன் சொன்னது வந்து விஜய் மீது பொறாமை அப்படின்னாங்க. இப்போ அஜித் அவர்கள் சொன்னது விஜய் மீது பொறாமையா? அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு தூண் வந்து ஊடகம். அந்த ஊடகமே இவ்வளோ தரங்கட்ட செயலை செய்கிறீங்க. எது உண்மையோ அதை நீங்கள் வெளிப்படுத்தணும். இன்னைக்கு கூட தமிழ்நாடு நாளுக்கு வந்து விஜய் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாராம். தமிழ்நாடுன்னு பெயர் வைத்த தியாகிகளையும் போற்றுவோம்ங்கிறாரு. இது விஜய் அவர்கள் சொன்னாரா? பக்கத்தில் இருக்கிற எவனோ எழுதி கொடுக்குறான், அது நீங்கள் பணம் கொடுத்தனா வாங்கிட்டு நியூஸில் போட்டு வர்றீங்க. தமிழ்நாடுன்னு யார் பேர் வைத்தார்? தமிழ்நாட்டுக்காக யார் யார் உயிர் விட்டார்? இதெல்லாம் விளக்கமாக பேசணும்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர். அதனால தான் அஜித் அவர்கள் அவர் முடிக்கும் போது இது திரை உலகத்துக்கே அவமானம் முடிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு கட்சியாகவே பார்க்கல, விஜய் அவர்களை ஒரு கட்சி தலைவராகவே பார்க்கல. மீண்டும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.